கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படே. ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படே. அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு அஞ்சிடே. அவரே எனது வாழ்வின் பலனானார், யாருக்கு அஞ்சிடே. நாளைய தினத்தை குறித்து பயப்படே, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயப்படே, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பார்த்து கொள்வீங்க. தீமை செய்கிற, தீங்கு செய்கிற சத்துருக்கள் நடுவிலே எங்களுக்கு நன்மை செய்கிறவராய் கூட இருக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதும். வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஒரு காரியத்தை நம்ம அழகாக பார்க்க முடிகிறது.
என்னவா, நாளைய தினத்திற்காக ஒரு கர்த்தருடைய பிள்ளை கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் போதிக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் நாளைய தினத்திற்காக கவலைப்படாமல் என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். யாருமே நாளைக்காக கவலைப்படாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நாளைய தினத்தை குறித்து கவலை இல்லாமல் வாழணும்னா பிலிப்பியர் நாலு ஆறு சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், பார்த்தீங்களா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நாளைய தினத்துக்காக நம்ம கவலைப்படாமல் இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஜெபத்தினாலும் வே விண்ணப்பங்களினாலும் ஸ்தோத்திரத்துடன் கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலும் தேவனுக்கு தெரியப்படுது. உங்களுக்கு நாளைக்கு ஒரு தேவை வருகிறது, அந்த தேவையை எப்படி சந்திக்கணும்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உட்காந்து, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் தேவைப்படுகிறதுன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள், போதும். அதுதான் ஜெபம். நீங்கள் தெரியப்படுத்தினாலே போதும், கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்கள் ஒன்று பேதுரு ஐந்து ஏழில் படித்து பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேலே வச்சுருங்க. உங்கள் பிர தேவைகளை அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நாளை குறித்து கவலை இருந்துச்சுன்னா அந்த கவலையை அவர் மேலே வைத்து விடுங்க. ஆண்டவரே எனக்கு இப்படியெல்லாம் கவலை இருக்குது, நான் உங்கள் மேலே என் கவலையை வைத்து விடுகிறேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். நீங்கள் சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தாவீதுக்கு ஒரு ஒரு மகிமையான அனுபவம் அது. கர்த்தரன் மேய்ப்பராக இருக்கிறதுனால எனக்கு தாழ்ச்சியே வராதுன்னு அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறதை பார்க்கிறோம். நமக்கு தெரியும், வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுந்த பசியோடும் தாகத்தோடு இருந்தாங்க. அவங்க பசியோடு இருக்கும்போது கர்த்தர் அவங்களை எப்படி போஷித்தார் தெரியுமா? யாத்ரா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வரை படித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, பின் பின்பு அதை ஓமரால் அளந்தார்கள், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மீதியானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை. அவரவர் தங்கள் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள். மோசே அவர்களை நோக்கி, ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொன்னான் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைவான சாப்பாடு ஆண்டவர் கொடுத்தார். தேவைகளை சந்திச்சார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாற்பது வருஷம் அவங்க அன்றன்றைக்கு என்ன தேவை? மோசேட்ட சொல்கிறார் ஆண்டவர் சொல்கிறாரு, நாளைக்காக யாரும் எடுத்து வைக்காதீங்க, அன்று அன்றைக்கு நான் உங்களுக்கு தருவேன், புதுசாக புது மன்னாவா உங்களுக்கு உணவளிப்பேன்னு சொல்லி அந்த ஜனங்களை ஆண்டவர் அருமையாக அற்புதமாக ஸ்தோத்திரம் ஆண்டவர் கிருபை தந்து நடத்தினார். உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூணு இருபத்தஞ்சி சொல்லுகிறது, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழ் இருக்கும், உன் நாட்களுக்கு தக்கதாக உன் பலனும் இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு தேவையான பலனையும் தருவார், உணவையும் தருவார், சுகத்தையும் தருவார், அருமையாக போஷிப்பார். நம்ம வீணாக உட்கார்ந்து நாளைக்கு நடக்காத விஷயங்களுக்காக நடக்கிறது போல யோசித்து ஐயோ அப்படி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நேரம் வரும் பொழுது எல்லாவற்றையும் தெய்வம் தந்து உங்கள் குடும்பத்தை அருமையாக நடத்துவார். உங்கள் பிள்ளையுடைய திருமணத்தை நல்லா நடத்துவார். உங்கள் வேலைக்கான வாசல்களை திறப்பார். உங்களை அருமையாக போஷிப்பார். நல்ல தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீர் அருமையாக போஷித்து நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.